நரகம் ஓர் அறிமுகம். கருடா, பூவுலகில் மனிதன் வாழும்போது மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றான். எப்பொழுது அவன் உடலிலிருந்து அவனுடைய உயிரானது ஆன்மா வடிவில் வெளியே வர துவங்கியதோ, அப்போது அதன் அடுத்த பயணத்தை துவங்க ஆரம்பிக்கின்றது. உடலில் இருந்து பிரிந்த ஆன்மாவின் அளவானது மனிதர்களின் உடலில் உள்ள கட்டை விரல் அளவே இருக்கும். அந்த வடிவம் கொண்ட ஜீவாத்மா யமலோகம் சென்று கொண்டிருக்கும் வழியில் ஒரு வன்னி மரத்தின் கீழே சில காலங்கள் தங்கியிருக்கும். அதன் பிறகு அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்ட வினைகளின் பயனாக கிடைத்த சரீரத்துடன், அதாவது கர்ம சரீரத்துடன் யமலோகம் செல்லத் துவங்கும். யமகிங்கரர்கள் அந்த ஜீவனை யமலோகத்தின் அரசராக இருக்கக்கூடிய யமதர்மனின் முன்பாக கொண்டு போய் நிறுத்துவார்கள். சித்திரகுப்தன் மண்ணுலகில் வாழ்ந்த காலத்தில் மனித உடலுடன் அவன் செய்த பாவ புண்ணியங்களை எல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய கணிகன் ஒருவர் யமதர்மராஜாவிடம் இருப்பார். மனிதர்கள் செய்யும் நல்வினையும் தீவினையும் பன்னிரு சிரவணர்களின் உதவியோடு அறிந்து கொண்டு, அதை பட்டியலுடன் யமதர்மராஜாவிடம் தெரிவித்து, அவரின் ஆணைப்படி அவரவர்கள் செய்த பாவங்களின் தன்மைக்கு ஏற்ப தண்டனைகளையும் தெரிவிக்கக்கூடியவர். அவருடைய பட்டியலிலிருந்து எவரும் தப்பிக்க இயலாது. அவரே சித்திரகுப்தன் என்று அழைக்கப்படக்கூடியவர். தண்டனை பெறுதல். சித்திரகுப்தனின் பட்டியலானது ஜீவாத்மா மற்றும் யமனின் முன்னிலையில் அறிவித்து அவர்களின் பாவங்களின் தன்மைக்கு ஏற்ப தண்டனைகளையும் சொல்ல, யமதர்மன் யமகிங்கரர்களை கொண்டு அத்தகைய தண்டனையை அப்பொழுதே நிறைவேற்ற ஆணையிடுவார். இதில் எந்தவொரு காலதாமதமும் நேரிடாது. இவ்விடத்தில் நமக்கு எவரின் பரிந்துரையும் வேலை செய்யாது. நாம் செய்த நல்வினைகள் மட்டுமே நமக்கு துணையாக அமையும். நரகம் ஓர் அறிமுகம். கருணாநிதியே, நரகம் என்பது என்ன? நரகத்தில் எவ்விதமான தண்டனைகள் கொடுக்கப்படுகின்றன என்பதை பற்றி கூற இயலுமா என்று கருடாழ்வார் ஸ்ரீமன்னாராயண மூர்த்தியை வினவினார். கருடனே, இதுவரை மண்ணுலகில் பிறந்த ஒவ்வொரு ஜீவன்களும் செய்ய வேண்டிய தானங்களும் தர்மங்களும் அதற்கு உண்டான பலன்கள் என்ன என்பதையும் இதுவரை யாம் உனக்கு இங்கு உரைத்தோம். இனி நரகம் என்பது என்ன, அது எவ்விதமான தோற்றத்தை உடையது என்பதை பற்றியும் யாம் உனக்கு உரைப்போமாக. தீவினைகள் செய்யும் ஒவ்வொரு மானிட உயிர்கள் அனைவரும் தெரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தனை நரகம் உள்ளதா? தன்னுடன் வாழ்ந்தவர்களுக்கும் தன்னை நம்பியவர்களுக்கும் மற்றவர்களது வாழ்க்கையை அழித்து தான் மட்டும் சுகமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும் தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் என பகுத்தறிந்து உணரும் அனைத்து மானுட பிறவிகளும் காலதேவனால் உருவாக்கப்பட்ட இறப்பு பிறப்பு விதிகளின் அடிப்படையில் என்றாவது ஒருநாள் காலதேவனுக்கு அடிபணிய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். காலதேவனுக்கு அடிபணியும் அந்த சூழ்நிலையில் மண்ணுலகில் மானுடன் ஈட்டிய பொருட்கள், பொன், மங்கை, சுகம் என எதுவும் அவனுடன் இருக்காது. அந்த காலதேவனால் உருவாக்கப்பட்ட நரகங்கள் என்பது ஆயிரம், இரண்டு ஆயிரம், பத்தாயிரம் அல்ல. மொத்தம் எண்பத்து நான்கு லட்ச நரகங்கள் இருக்கின்றன. முக்கியமான நரகங்கள் என்னென்ன? எண்பத்து நான்கு லட்சம் நரகங்களில் முக்கியமான நரகங்கள் என்பது இருபத்தெட்டு ஆகும். இந்த இருபத்தெட்டு நரகங்களில் சொல்ல முடியாத வகையில் ஏராளமான மிக கொடுமையான முறையில் தீய எண்ணங்களால் வாழ்ந்து மடிந்த ஜீவராசிகள் உடல்களே இல்லாமல் வேதனை, துன்பங்கள் மற்றும் வலிகளின் மத்தியில் வாழ வேண்டிய சூழ்நிலையில் கொடுமையான நிலையில் அமைந்திருக்கும்.
இருபத்தெட்டு நரகங்கள் என்பது ஒன்று. தாமிஸ்ரம் இரண்டு. அந்த தாமிஸ்ரம் மூன்று. ரௌரவம் நான்கு. மகா ரௌரவம் ஐந்து. கும்பீபாகம் ஆறு. கால சூத்திரம் ஏழு. அசிபத்திரம் எட்டு. பன்றி முகம் ஒன்பது. அந்தகூபம் பத்து. கிருமி போஜனம் பதினொன்று. அக்னிகுண்டம் பன்னிரண்டு. வஜ்ர கண்டகம் பதின்மூன்று. சான்மலி பதினான்கு. வைதரணி பதினைந்து. பூயோதம் பதினாறு. பிராணரோதம் பதினேழு. விசசனம் பதினெட்டு. லாலா பக்ஷம் பத்தொன்பது. சாரமேயாதனம் இருபது. அவீசி இருபத்தொன்று. பரிபாலனம் இருபத்திரண்டு. ஷாரகர்த்தமம் இருபத்து மூன்று. ரக்ஷோக்னம் இருபத்து நான்கு. சூலப்புரோதம் இருபத்தைந்து. தந்தசூகம் இருபத்தாறு. வடாரோதம் இருபத்தேழு. பர்வாவர்த்தகைம் இருபத்தெட்டு. சூசிமுகம் ஆகும். நாராயணன் நரகங்களைப் பற்றி எடுத்துரைத்துக் கொண்டிருக்க ஒவ்வொரு நரகங்களுக்கும் என்னென்ன வித்தியாசம் என்றும் என்னென்ன தவறுகள் செய்தால் என்னென்ன நரகங்களுக்கு இழந்த ஜீவராசிகளின் ஆன்மாக்கள் செல்வார்கள் என்பது குறித்தும் கருடாழ்வார் நாராயணனிடம் வினாக்களை எழுப்பினார்.